Purananuru padal. பூவிலைப் பெண்டு. பாடியவர்: நொச்சி நியமங்கிழார். திணை: காஞ்சி. துறை: பூக்கோட் காஞ்சி. நிறப்புடைக்கு ஒல்கா யானை மேலோன் குறும்பர்க்கு எரியும் ஏவல் தண்ணுமை நாண்உடை மாக்கட்கு இரங்கும் ஆயின் எம்மினும் பேர் எழில் இழந்து வினை எனப் பிறர்மனை புகுவள் கொல்லோ அளியள் தானே பூவிலைப் பெண்டே. நிறப்படைக்கு ஒல்கா யானை மேலோன் நெஞ்சை நிமிர்த்திப் போரிடுவோருக்குத் தளராது யானைமேலிருந்து தாக்கும் வேந்தன் குறும்பர்க்கு எரியும் ஏவல் தண்ணுமை குறுநில மன்னன் பணிந்து பெண்ணைத் தந்துவிட வேண்டும் என்று முழக்கும் தண்ணுமையானது நாண் உடை மாக்கட்கு இரங்கும் ஆயின் எதிர்த்துத் தாக்காமல் நாணம் கொண்டு அமைவோர்க்கு ஒலிக்குமாயின் எம்மினும் பேர் எழில் இழந்து புலவர் கூறுகிறார். தன்னைக் காட்டிலும் அழகிழந்து வினை என தலைவிதியே என்று பிறர்மனை புகுவள் கொல்லோ மறக்குடி மகன் அல்லாத வேந்தனாகிய பிறர் மனை புகுவாளோ பூவிலைப் பெண்டு வேந்தன் தரும் பூவிலையைப் பெற்றுக் கொண்டு எனப் பாடலில் உள்ளவாறு பொருளமைதி கண்டு கொள்ளலாம். யானை மீது அமர்ந்து போரிடும் வேந்தன் பணியாத குறுநில மன்னர்களுக்குத் தண்ணுமை மூலம் கட்டளையிடுகிறான். எதிர்த்து போர் செய்ய நாணம் கொண்டு அமைதியாய் இருப்பவர்களுக்கு இரங்கினால் புலவரிலும் அழகிழந்து தலைவிதிப்படி பூவிலை பெற்று பிறர் மனைவியாக வேந்தன் ஆவானோ என்று பாடல் கூறுகிறது. தமிழ் பற்றிய விஷயங்களை ஆழமா தெரிஞ்சுக்கணுமா? அப்போ தாமதமில்லாம tamilpaiyan2 subscribe பண்ணுங்க. பிடிச்சா லைக் ஷேர் பண்ண மறக்காதீங்க.